பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலத்தில் சோலார் பவர் பிளான்ட் அமைக்க கிராம மக்கள் எதிர்ப்பு. கிராம மக்கள் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் உத்தரவு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த நெப்பத்தூர் கிராமத்தில் மெகா கிரைட் வோட்டர்ஸ் பாரத் என்ற தனியார் நிறுவனம் சோலார் பிளான்ட் அமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. இதற்கு கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் கடந்த வாரம் சீர்காழி கோட்டாட்சியர் தலைமையில் இரு தரப்பினருக்கும் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இக்கூட்டத்தில் உடன்பாடு எட்டப்படாத காரணத்தால் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தலைமையில் மீண்டும் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இரு தரப்பிலும் முக்கியஸ்தர்களுக்கு மட்டும் அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் நெப்பத்தூர் கிராமத்திலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குவிந்தனர். இக்கூட்டத்தில் பங்கேற்ற பவர் பிளான்ட் நிர்வாகிகள் இத்திட்டத்தால் விவசாயத்திற்கும் சுற்றுச்சூழலுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று தன்னிலை விளக்கமளித்தனர். ஆனால் அதனை ஏற்றுக்கொள்ளாத கிராம மக்கள் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் வேளாண்மை அல்லாத எந்த திட்டத்தையும் அமல்படுத்தக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்தனர். இரு தரப்பினரின் கருத்துக்களையும் கேட்டறிந்த மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி சோலார் பிளான்ட் நிர்வாகிகள் தங்கள் திட்டம் குறித்து கிராம மக்களிடம் நேரடி கள ஆய்வு மூலம் விளக்கமளித்து அவர்கள் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே திட்டத்தை தொடர வேண்டும், கிராம மக்கள் எதிர்ப்பையும் மீறி அங்கு சோலார் திட்டத்தை தொடரக்கூடாது என கூறி கூட்டத்தை முடித்து வைத்தார். தங்களின் எதிர்ப்பு நிலைப்பாட்டில் மாற்றமில்லாத நிலையில் அதனை மீறி நெப்பத்தூர் கிராமத்தில் சோலார் திட்டம் செயல்படுத்தப்படாது என்பதால் கிராம மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இக்கூட்டத்தில் கோட்டாட்சியர் அர்ச்சனா, டிஎஸ்பி ராஜ்குமார் உள்ளிட்ட அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வட்டம் நெப்பத்தூர் ஊராட்சியில் கடந்த நான்கு மாத காலமாக Mega Grid Volts Bharat Private Limited என்ற சோலார் பவர் பிளான்ட் ஆரம்பிப்பதற்கு ஆரம்பிப்பதற்கான அடித்தள வேலையை செய்கின்ற சூழலில் அங்க இருக்கிற ஏழை எளிய மக்களை வஞ்சிக்கின்ற வகையிலே, விவசாய கூலி தொழிலாளர்களை பாதிக்கின்ற வகையிலே நூத்தி பத்து ஏக்கர் விளைநிலங்களை Mega Grid Volts Bharat Private Limited என்ற தனியார் நிறுவனம் கையகப்படுத்தி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்ட மண்டலங்களிலே விவசாயத்திற்கு எதிரான தொழிலான சோலார் பவர் பிளான்ட் அமைப்பதற்கு திட்டமிட்டனர். இதை எதிர்த்து நெப்பத்தூர் ஊராட்சியில் உள்ள உழைக்கிற பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து விடுதலை சிறுத்தைகள், சிபிஎம், சிபிஎம்எல், விடுதலை தமிழ் புலிகள் கட்சி, மக்கள் அதிகாரம் போன்ற மக்களுக்காக உழைக்கிற இயக்கங்களை ஒருங்கிணைத்து கடந்த ஒரு மாத காலத்திற்கு முன்பு ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தினோம். அந்த கலந்தாய்வு கூட்டத்தின் அடிப்படையிலே கோட்டாட்சியர் அவர்கள் இரு தரப்புக்குமான சுமூக பேச்சுவார்த்தை ஏற்பாடு செய்திருந்தார். கடந்த பதினொன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை மூணு மணிக்கு அந்த பேச்சுவார்த்தையில் பொதுமக்களுக்கும் நிர்வாகத்திற்கும் சுமூக உடன்பாடு ஏற்படாத பட்சத்தில் அவர் பரிந்துரை செய்து மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு அனுப்பியிருந்ததன் விளைவாக இன்று மாலை ஐந்து மணி அளவில் உயர் திரு மாவட்ட ஆட்சியர் அவர்களின் தலைமையில் நான் மேலே குறிப்பிட்ட இதர அரசியல் கட்சியினுடைய பொறுப்பாளர்களோடு அந்த சுமூக பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டோம். பேச்சுவார்த்தை முடிவில் மாவட்ட ஆட்சியருக்கு பொதுமக்கள் சார்பாகவும் எங்களை சார்ந்திருக்கின்ற உழைக்கிற மக்களுடைய இதர அரசியல் கட்சியின் சார்பாகவும் ஒரே கோரிக்கையை முன்வைத்தோம். நெப்பத்தூர் மயிலாடுதுறை மாவட்டம் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம். இதில் விவசாயத்தை தவிர வேளாண் தொழிலை தவிர மற்ற எந்த தொழிலும் செய்யக்கூடாது என்பது அரசு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது ஆண்டுகளில் திட்டத்தை நடைமுறைப்படுத்தியது. இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது அரசோட கடமை, அந்த மண்ணையும் மக்களை பாதுகாப்பது அரசோட கடமை என்ற கோரிக்கையை உயர்ந்த மாவட்ட ஆட்சியருக்கு பொதுமக்கள் சார்பாக கோரிக்கை வைத்தோம். அந்த கோரிக்கையை ஏற்று விளைநிலங்களை பாழ்படுத்துகின்ற சோலார் மின் இணைப்பிற்கு அங்கு அனுமதி வழங்குவது தடை செய்யப்படுவது எனவும், பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் அந்த நிறுவனம் அங்கு இயங்காது எனவும் மக்களுடைய கோரிக்கை ஏற்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இந்த கோரிக்கை விடுத்தார். நாங்களும் பொதுமக்களும் இதர அரசியல் இயக்கங்கள் சேர்ந்து ஒன்றிணைந்த சூரிய மின்சக்திக்கான சூரிய மின்சக்தி எதிர்ப்புக்கான மக்கள் இயக்கம் மக்கள் இயக்கம் சார்பாக இந்த செய்தியை உங்களுக்கு தெரிவிக்கிறோம். இந்த சோலார் மின் இணைப்பு, இந்த சோலார் பவர் பிளான்ட் இங்கு அமைய விடாத தடை செய்வதற்கு உத்தரவிட்ட மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை பொதுமக்கள் சார்பாக காணியாக்க தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.